ரெஸ்ட் எடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பொறுப்புகளை பகிர்ந்து கொடுங்க, இவர் தான் தெரிஞ்சு போச்சு, ஏன் இன்னும் தயங்கிட்டு இருக்கீங்க, அவர் கொடுக்கலாமே, நீங்கள் மந்திரியாக இருக்காரு, நல்லா தானே செயல்பட்டார், கொடுக்கலாமே. சண்முகநாதன்ட்ட பேசினார். உடனே சண்முகநாதன் சொன்னார், சார் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், இப்போ நீங்கள் ஆஸ்பத்திரி வந்து என்ன பண்ணுறது, ராமச்சந்திரா தலைவர்கிட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன்னார். ஐந்து நிமிடத்தில் மீண்டும் சண்முகநாதன் அழைத்தார் சோவை. ஐந்து நிமிடம் கூட இருக்காது, ரெண்டு மூன்று நிமிடத்தில். உங்களுக்காகத்தான் தலைவர் இன்னும் மாடிக்கு போகவில்லை, கீழே உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னார். சோ வருவார், கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி. மாறுபட்ட நேர் எதிர் நிலையில் இருக்கக்கூடிய திரு கி வீரமணி, திராவிடர் கழக பொதுச்செயலாளர், அவரே வந்து திரு சோ அவர்கள் மீது மதிப்பு உள்ளவர்.
ம்.
என்னங்கய்யா இப்படி ஒரு அவசர உதவி கேட்டா இப்படி சொல்றீங்க, போய் ஏயா உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உரைக்காதா அது.
குரலை ஏத்திட்டாரு.
ஆமா, குறவ முத்துராமன் வந்து கோவம் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாராம்.
கலைஞர் மேல கடுமையான விமர்சனங்கள் வைத்த சமயத்தில் கூட அவருடைய மகன் மு க ஸ்டாலின் மேல ஒரு பரிவு, அவரு நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் ந- நல்லவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வந்து அவருக்கு தாட் வந்து அவருக்கு இருந்தது. சோ அது என்ன நட்பு சார்?
திரு கலைஞர் அவர்களோடு நீங்கள் கூறியது போல அரசியல் ரீதியாக மாறுபட்ட த தருணங்களில் விமர்சனங்களை வெளிப்படுத்த தயங்கியதில்லை. ஆனாலும் கலைஞர் அவர்கள் அந்த விமர்சனங்களை தாண்டி சோ அவர்களை மதித்தார். அவருடைய இல்ல திருமணங்கள் எல்லாத்துக்குமே மு க ஸ்டாலின் அவர்கள் அல்லது மு க தமிழரசு அவர்கள் நேராக வந்து அழைப்பு பத்திரிகை கொடுப்பாங்க, மாடியில் வந்து நானே இருந்திருக்கேன். ஸோ அந்த குடும்பத்தோடு ஒரு அவருக்கு வந்து ஒரு நட்பு உண்டு. ரெண்டாவது, யாரையும் வந்து திரு சோ அவர்கள் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க மாட்டார். அரசியல் ரீதியாக காட்டமாக விமர்சிக்கும் போது கூட தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க மாட்டார்.
அந்த நாகரிகம் இருந்தது அரசு.
அது இருந்தது. அப்போது எல்லாருமேலேயும் அப்படிதான் அவர் மெயின்டைன் பண்ணார். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மேயராக செயல்பட்ட விதம் அவருக்கு பிடிச்சிருந்தது. ஸோ மு க ஸ்டாலின் மேயராக இருந்தபோது அவர் வந்து குற்றச்சாட்டுகள் பெரிய அளவுக்கு இடம் தராமல் செயல்பட்டார் என்பது திரு சோ அவர்களுடைய பார்வையாக இருந்தது. அதுதான் முக்கியமான ஒரு ஈர்ப்பு. ஆகவே இன்னொன்று, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கலைஞர் வந்து எடுத்த உடனே பதவி கொடுத்துடல.
ஆமா,
இப்போ வந்து உங்களுக்கு திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு சீக்கிரமே பதவி கிடைச்சிச்சு, அந்த மாதிரி கிடைக்கல.
அப்போ இல்ல அப்படி
இன்னும் சொல்ல போனால் அதில் தான் ஒன்று சொல்ல வந்தேன். எண்பத்தொன்பதுல திரு ஸ்டாலின் வெற்றி பெற்றார், திமுக ஆட்சி தான். அப்போது அவருக்கு எந்த பதவியும் தரல.
தௌசண்ட் லைட்ஸ்ல.
தொண்ணூத்தாறில் மீண்டும் திமுக ஆட்சி தான், அப்போதும் ஸ்டாலின் வெற்றி பெற்றார், அப்பயும் கலைஞர் அவருக்கு பதவி தரல. ரெண்டாயிரத்தி ஆறுல தான் அவர் அமைச்சராக்கப்படுகிறார், இடையில் மேயராகிறார். அதன் பிறகு மாநகராட்சி மன்றமே செல்வி ஜெயலலிதா ஆட்சியில வந்து இதுவானது, ரெண்டு பதவி இருக்கக்கூடாது, அது அந்த சர்ச்சையெல்லாம் வந்தது. அப்போ ரெண்டாயிரத்தி ஆறிலும் கூட அவர் வந்து ரொம்ப பின்னாடி தான் துணை முதலமைச்சர் ஆக்குகிறார். அதற்கு திரு சோ அவர்கள் ஒரு முக்கியமான காரணம்.
ம். என்ன சொல்றாரு சார்?
அது கலைஞர் அவர்கள் ஒரு முறை ராமச்சந்திரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நேரத்துல ஒரு சில நாட்கள் முதுகு தண்டுவிட பிரச்சனை சம்பந்தமா இருந்தார். அப்போ அவர் அவர் டிஸ்சார்ஜ் ஆகிற அன்னைக்கு எதேச்சியா திரு சோ அவர்கள் என்ன பண்ணாரு, அலுவலகத்தில் என்னை என்னிடமும் இன்னொரு யாரோ இருந்தோம் ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தப்போ, கலைஞரை போய் பார்த்து வந்துடலாமான்னு பார்க்குறேன்னு சொல்லி என்ன பண்ணார், என்கிட்ட சண்முகநாதன் நம்பர் வாங்கி கொடுங்கன்னாரு.
அவரோட பிஏ.
ஆமாம், நான் உடனே அரசு அதிகாரியாக இருந்த கார்மேகம் அவர்கள்ட்ட பேசி சண்முகநாதன் சார் நம்பர் வாங்கி சார் பேசணுன்றார் சொல்லி அந்த நம்பர் வாங்கினோடனே வழக்கம் போல் அவர் தான் பேசுவார். சண்முகநாதன்ட்ட பேசினார். உடனே சண்முகநாதன் சொன்னார், சார் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், இப்போ நீங்கள் ஆஸ்பத்திரி வந்து என்ன பண்ணுறது, ராமச்சந்திரா தலைவர்கிட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன்னார். ஐந்து நிமிடத்தில் மீண்டும் சண்முகநாதன் அழைத்தார். சோவர் ஐந்து நிமிடம் கூட இருக்காது, ரெண்டு மூன்று நிமிடத்தில் தலைவர் உங்களை உடனே வீட்டுக்கு வர சொல்கிறாரு, நாங்கள் காரில் வந்துட்டு இருக்கோம், உங்களை வர சொல்கிறாரு. சோ அவர்கள் அவசர அவசரமாக ரெடியானார். நானும் கூட போனேன். வாசலிலேயே, அப்போது திமுக ஆட்சி, வாசலிலேயே ஆ ராஜா அவர்களும் பொன்முடி அவர்களும் காத்து கொண்டு நின்றிருக்கிறார்கள். உங்களுக்காகத்தான் தலைவர் இன்னும் மாடிக்கு போகவில்லை, கீழே உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னார். சோ வருவார், கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி. உள்ளே ஸ்டாலின் இருந்தார் வராண்டாவில். உள்ளே போனோம். நான் என்னை அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்திட்டு நான் வந்துட்டேன் வெளியில். அவங்க பேசிட்டு இருந்தாங்க நீண்ட நேரம். போகும்போது தயாளம்மாவை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. சார், திருமதி தயாளம்மையார் அவர்கள் கொஞ்சம் ஞாபக மறதி பிரச்சனை துவங்கிய நேரம். போகும்போது அவர்களை பார்த்து விட்டு போங்கள்னு திரு சோ அவர்களை பார்த்து திரு மு க ஸ்டாலின் கேட்டிருக்கிறார் தயாளம்மையாரிடம், வந்திருக்காரு அப்படின்னு. சோ சார் தானே, சோ தானே தெரியும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஆகவே அவரிடம் நலம் விசாரித்து விட்டு வந்தார். வந்துட்டு அப்புறம் சொன்னார், பின்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், அன்றைக்கோ இல்லை அடுத்த நாளோ சொன்னார், இந்த மாதிரி சொல்லிட்டு வந்தேன், ரெஸ்ட் எடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பொறுப்புகளை பகிர்ந்து கொடுங்க, இவர் தான் தெரிஞ்சு போச்சு, ஏன் இன்னும் தயங்கிட்டு இருக்கீங்க, அவர் கொடுக்கலாமே, நீங்கள் மந்திரியாக இருக்காரு, நல்லா தானே செயல்பட்டார், கொடுக்கலாமே அப்படின்னு முதல் முதலில் கலைஞரிடம் வெளியிலிருந்து யாராவது சொல்லியிருப்பார்கள் அவர் மதிக்கத்தக்கதுன்னா அது சோ அவர்கள் தான்.
ஏன்னா இவர் ஒரு ஆழ்ந்த அனுபவம் கொண்டவர், அவ்வளவு சீக்கிரம் சொல்லிட மாட்டார். சோ இவரே சொல்லியிருக்காரா அப்படின்னும் போது
அப்போது திரு சோ அவர்கள் அப்போது திரு சோ அவர்களிடம் கலைஞர்னு சொன்னார்னா, மெதுவாக தான் பண்ணணும், கிராஜுவலாக தான் பண்ணணும், பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தொழில்துறை சட்டசபையில் தொழில்துறை மானிய கோரிக்கை வருது, அதற்கு அவரைத்தான் பதில் சொல்ல சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். செல்வி ஜெயலலிதா அவர்களை அவர் தீவிரமாக ஆதரித்து தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவர் வெற்றி பெறுகிறார். அந்த காலகட்டத்தில் திரு சோ அவர்களுடைய மகன் திருமணம் நீலாங்கரையில் அவர் வீட்டில் நடந்தது. ஸோ அதுக்கு செல்வி ஜெயலலிதா அழைத்தார், கலைஞரை அழைத்தார், எல்லாம் பண்ணாங்க. செல்வி ஜெயலலிதா வருவ வருவது மாதிரி தான் இருந்தது முதல் நாள் மாலை. ஆனால் வரவில்லை, அடுத்த நாளும் வரவில்லை. அதிகாரிகள் மூலம் பூங்கொத்து பரிசு பொருள் கொடுத்து அனுப்பிவிட்டார். ஆனால் கலைஞர் திருமதி கனிமொழி அவர்களையும் திரு மு க ஸ்டாலின் அவர்களையும் அழைத்து அன்றைய தினம் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத நிலை, எனக்கு அந்த அவரோடு வந்தவர்கள் மட்டுமல்ல, திருமதி கனிமொழி தெரிவித்தார் என்னிடத்துல, திரு ஜெகத்ரட்சகன் தெரிவித்தார், திரு துரைமுருகன் தெரிவித்தார்.
நீங்கள்லாம் போய்விட்டு வாருங்கள். சோவை சோவுக்கும் எனக்குமான நட்பு என்பது நீண்டகால நட்பு. அவருக்கும் எனக்கும் மாறுபட்ட கருத்து இருந்தது. ஆனால் சோ நம்மோடு எப்போதும் ஒரே மாதிரியாக பழகி வந்திருக்கிறார். விமர்சனம் இருந்த போதும் அந்த மரியாதையை காட்டியிருக்கிறார்.
இந்த இடத்துல அந்த அரசியல் அந்த அரசியல் நாகரிகம் வந்து சோ அவர்களுக்கும் இருந்தது, கலைஞர் அவர்களுக்கும் இருந்தது.
ஆமா,
இவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒண்ணு பிடிக்கலன்னா அவ்வளவுதான்.
இப்ப அப்படித்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாதுன்றது அது வேற. ஆனால் என்ன ஆச்சுன்னா, ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும், ஸ்டாலின் வந்துட்டார், கனிமொழி அப்பாவோட வந்தாரா, எனக்கு அப்பாவோட தான் வந்தார்னு நினைக்கிறேன், அவரும் ரெடி ஆயிட்டார். திடீரென்று கலைஞர் அவர்கள் சா சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு அவரும் ரெடியாகி கொண்டு வீட்டுக்கு ரெடியாகி இருக்கிறார். திருமதி ராஜாத்தி அம்மையார் கேட்டிருக்கிறார், நீங்கள் வந்து உடல்நிலை சரியில்லை, நீங்கள் இப்போ இப்படி கிளம்பிட்டீங்களேன்னு கனிமொழி அவர்களும் கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, நான் ஷோவுக்கு போகலைன்னா நல்லா இருக்காது.
அந்த நட்பு
திமுக அந்த பகுதி நிர்வாகிகள்லாம் கலைஞர் வரவில்லை என்று திமுக கொடி போட்டு அந்த டியூப் லைட் எல்லாம் ஆஃப் செய்து விட்டார். அப்புறம் தாமதமாகத்தான் தெரிந்தது அவர்கள் தலைவர் வரார். ஆகவே உடல்நிலை சரியில்லாத போதும் வந்தார். சோவர்களிடம் நான் கற்றுக்கொண்ட மிக மிக முக்கியமான பாடம், தலைவர்கள் நம்மோடு பேசும்போது பல விஷயங்கள் பேசுவார்கள். சில விஷயங்கள் ரொம்ப பியூர்லி கான்பிடென்ஷியலாக இருக்கும்.
கான்பிடன்ஸ்.
அவர்கள் அதை ஆஃப் the record என்று சொல்லிவிட்டு பேசுபவர்களும் உண்டு, பேசாமல் சொல்லாமல் நம் மீது உள்ள நம்பிக்கையில் பேசுபவர்களும் உண்டு. அந்த மாதிரியான தகவல்களை திரு சோ சார் அவர்கள் ஒரு காலும் பயன்படுத்தியதும் இல்லை, பகிர்ந்து கொண்டதும் இல்லை, எதுவும் செய்ததில்லை. எனக்கு நான் இப்போது உங்களிடம் இவ்வளவு தூரம் உரையாடுகிற இந்த உரையாடலில் கூட திரு சோ சார் சொன்ன விஷயமும் சரி, செல்வி ஜெயலலிதா என்னிடம் சொன்ன விஷயமும் சரி, சில இருக்கின்றன. அதை நான் பொது வழியில் எந்த காலத்திலும் பகிர்ந்து கொள்ளதில்லை, புத்தகத்திலும் பகிர்ந்து கொண்டதில்லை, பகிர்ந்து கொள்ள மாட்டேன். திரு சோ அவர்கள் மறைந்துவிட்ட நிலையில நீங்க பாத்தீங்கன்னா பத்திரிகை துறையில ஒரு வெற்றிடம், எப்படி அரசியல்ல ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கா இல்லையான்னு சர்ச்சை வருதோ, செல்வி ஜெயலலிதா அவர்கள் கலைஞர் வெற்றிடம் தோற்றுவிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு இது வருது இல்லையா, அதுபோல இன்றைக்கு பத்திரிகை துறையில ஒரு பெரிய வெற்றிடம். அது மட்டும் இல்லாம அரசியல் ஆளுமைகளுக்கே ஒரு நல்ல ஆலோசகர் இல்லாம இருக்கு. என்னிடம் இன்றைய அதிமுக பிரமுகர் ஒருவர், முக்கிய பிரமுகர் ஒருத்தர் சொன்னார், அம்மா அவர்களுக்கு பிறகு எங்களை வந்து கொஞ்சம் எங்களுக்குள்ள குழப்பங்கள் ஏற்பட்டது, சில முடிவுகள் சரியா எடுத்துமா தப்பா எடுத்துமான்றது தெரியல. இந்த மாதிரியான நேரங்கள்ல அம்மா அவர்களுக்கு ஆலோசகராக இருந்த சோ அவர்கள் இல்லாமல் போயிட்டாரே அப்படின்றது எங்களுக்கு ஒரு ரெண்டு பேரும் அடுத்தடுத்து போயிட்டாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். சர்ப்ரைசிங்லி டிஎம்கேல கூட அந்த மாதிரியான ஒரு அபிப்பிராயம் இருக்கு.
ஏன்னா இவர் கரெக்டா அதை சொல்லிடுவார் சார்.
சோ மாதிரியான ஒரு
அதை வந்து அவ்வளவு கரெக்டா சொல்லுவார். அதுல எந்த பாகுபாடுமே இருக்காது.
இருக்காது.
அதனால
நீங்க வந்து அந்த வகையில பார்த்தீங்கன்னா மாறுபட்ட நேர் எதிர் திரு திமுகவாவது விமர்சனமும் இருக்கு, பாராட்டி இருக்கும், எல்லாம் பண்ணியிருக்கோம். கலைஞரை பாராட்டி அவர் எழுதிய மாதிரி யாருமே எழுதியிருக்க மாட்டாங்க. ஒரு மூணு பக்கம் துக்ளக்கில் எழுதியிருக்காரு. ஆஹ் மாறுபட்ட நேர் எதிர் ஆஹ் நிலையில இருக்கக்கூடிய திரு கி வீரமணி, திராவிடர் கழக பொதுச் செயலாளர், அவரே வந்து திரு சோ அவர்கள் மீது மதிப்பு உள்ளவர், மாறுபட்ட கருத்து இருந்தாலும்.
உம்
திரு துக்ளக்கினுடைய பொன்விழா கட்டுரை கேட்டவுடனே கட்டுரை கொடுத்து எங்களுடைய அன்பான எதிரி, எங்களுடைய ந- நட்பு பற்றிலாம் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்.
ஆகவே எல்லாருடைய நட்புக்கும் நேசத்துக்கும் மதிப்புக்கும் உரியவராக இருந்தார்னா அதற்கு காரணம் அவருடைய பேனா நேர்மையின் வடிவமாக இருந்தது, திகழ்ந்தது என்பதனால் தான்.
ஆஹ் அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு குழந்தைத்தனம் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைய சினிமால கூட அது வெளிப்பட்டிருக்கு, நாங்க பார்த்திருக்கோம். சோ அந்த மாதிரி நீங்க நேர்ல பார்த்த விஷயங்கள்.
அவர் ஒரு ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நகைச்சுவை உணர்வு மிகுந்து மேலோங்கி இருப்பவர் தான். அப்படி ஒரு இருக்கிறதுனால தான் ஒரு அவர் வந்து ஒரு சீரியஸ் ரைட்டராகவும் ஒரு அதே நேரத்தில் சட்டையர் ரைட்டராகவும் இருந்த இருக்க முடிஞ்சது. அது உள் உண்மையிலேயே உண்டு. பல கலாட்டா பண்ணியிருக்காரு, நிறைய ஃப்ரெண்ட்ஸை கலாட்டா பண்ணியிருக்காரு. ஆஃபீஸில் கூட சமயத்தில் கலாட்டா பண்ணுவார், ஆஃபீஸில் பப்ளிஷரை ஏமாற்றுவார், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாற்றுவோம், என்ன பிளான் பண்ணி தயார் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய பண்ணுவார். ரொம்ப மிக நெருங்கிய உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வீட்டு திருமணத்தில் சாப்பிடுவார். மற்றபடி தலையை காமிச்சிட்டு வந்துடுவார். வாங்க போகலாம், சும்மா தானே இருக்கீங்கன்னு. என்ன கீழே உட்காந்து ஏதாவது இப்படி பே பேப்பர் படிச்சுட்டு இருப்பேன், ஏதாவது அடுத்த வாரத்துக்கு தயார் பண்ணணும்னு படிச்சுட்டு இருப்பேன். ஃபட்டுன்னு வந்து பின்னாடி காதில் அடிப்பார்.
ம், ம்.
காதில் அடிச்சா அப்படி திக்குன்னு பார்க்கணும். நம்ம டக்குன்னு யாராவது திட்டு தான் தருவோம், டேய் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஆமா சார்,
ஆனால் இங்கே டக்குன்னு நாங்கள் ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கிறது, சார் இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணுவார்ன்றோம். பார்த்தா சார் நின்றுட்டு இருப்பார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதாவது மேட்ரு கிட்ட பண்ண பெரிய மேட்ரு, இந்த ஆஃபீஸ்லேயே வேலை இல்லாத நீங்களும் நானும் தான் அப்படின்னு என்கிட்ட. இந்த ஆஃபீஸ்லேயே வேலை இல்லாத நீங்களும் நானும் தான். இது நானாவது ஒரு ஆர்டிக்கல், அவர் பத்திரிகையில் தலைகள் எழுதுனா, கேள்வி பதில் எழுதுனா, பல வேலைகள் இருக்கிறவர்.
நிச்சயமா.
நீங்களும் நானும் தான், வாங்க போயிட்டு வரலான்னு. ஒன்றும் இருக்காது. அம்மா நானா போவோம், கேமரா சிட்டி போவோம், இங்கே எங்கேயாவது போவோம், ஊறுகாய் மிளகா அப்படி இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் உண்டு அவருக்கு. மசாலா ஐட்டங்கள், சைனீஸு சில்லி சாஸு, இந்த மாதிரி ஏதாவது பிடிச்சிட்டு வருவோம். வத்தல் வடம். அதே மாதிரி எனக்கு சொல்லுவார், இந்த ரிப்போர்ட்டர் நியூஸ் எல்லாம் ஒரு பக்கம் அவர்கிட்ட இருக்குது. சுகுமாரி மேடம் வந்தாங்கன்னா, அதே மாதிரி இன்னொருத்தர் ரெண்டு பேர் அவங்க வந்தாங்கன்னா சாருக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. உடனே சொல்லுவார், இந்த நொறுக்கு தீனி ச இது பஜ்ஜி மிளகா இதெல்லாம் எங்கெங்கே நல்லாயிருக்கும், மிளகா பஜ்ஜி எங்கே நல்லாயிருக்கும், உருளைக்கிழங்கு போட்டால் எங்கே நல்லாயிருக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த ரிப்போர்ட்டிங் இவர்கிட்ட கரெக்டாக இருக்கும்னுவார். என்ன நான் அந்த மாடலிலேருந்து அவர் வாங்கி தருவார். பெல்லட் சிப்பியும் என்னை வர சொல்லுவார் மாடி, சார் கொஞ்சம் சூடாக பகோடா இந்த டயத்தில் எங்கே கிடைக்கும், கிடைக்குமா எங்கேயாவது அப்படின்னு கேள்வி கேட்டு பதில் சொல்கிறதுக்குள்ளே சொல்லுவார். அதெல்லாம் எந்த டயத்தில் எங்கெங்கே எது கிடைக்கும்னு உங்களுக்கு நல்லா தெரியும், இல்லைன்னு சொல்லிடாதீங்க. வண்டி எடுத்துன்னு போய், நான் டூ வீலரில் ரெண்டு மூணு தடவை விழுந்துட்டேன். அதனால என்ன பண்ணுவார், நீங்கள் உங்கள் வண்டி எடுத்துன்னு போனா என் கார் எடுத்துன்னு போய் பகோடா வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னுவார்.
ம்.
அதே மாதிரி சூடாக பஜ்ஜி எங்கே கிடைக்குன்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி அதெல்லாம் ஒரு வெளிப்படையாக ஒரு இந்த இந்த எடிட்டர் எம்டி இந்த பத்திரிகை நம்ம தான் அதெல்லாம் கிடையாது. இது வந்து ரொம்ப முன்னாடி நடந்தது, நான்லாம் வர்றதுக்கு முன்னாடி. சார் எனக்கு சொல்லி தான் எங்களுக்கெல்லாம் தெரியும், எனக்கு மற்ற ஸ்டாஃபுக்கெல்லாம். முத்துராமனுடைய இல்ல தொலைபேசி, அப்போல்லாம் மொபைல் இல்லாத காலம், ராத்திரி பதினோரு மணி பத்தரை பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. முத்துராமன் படுத்துட்டார். தொலைபேசியில் அழைச்சி மா வேற குரலை மாற்றிட்டு, சோ சார் குரலை மாற்றிட்டு, ஐயா இந்த எண்ணான்னு ஒரு அந்த அஞ்சு எண்ணை கேட்டிருக்காரு. கடைசி ஒரு எண்ணு மட்டும் மாறுற மாதிரி ஒன்று ரெண்டுல முடியும்னா ஒன்று மூணுங்களான்னு கேட்டிருக்காரு. ஐயாசாமி இருக்காரா, கூப்பிடுறீங்களா அப்படின்னு. இது ஐயாசாமி வீடு இல்லைங்க ஐயா, நீங்கள் தவறான நம்பருக்கு பண்ணியிருக்கீங்க, உங்கள் நம்பரை சரியாக பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கன்னு வச்சுட்டாரு முத்துராமன். ரெண்டாவது தடவை நம்பரை சொல்லி, ஐயாசாமி வீடு தானே இது, ஒன்று ரெண்டு இது ஐயாசாமி ஒன்று மூணு தானே, இல்லைங்க நீங்கள் ஏழு நாலு மூணு இது பண்ணுறதுக்கு மூணு போட்டீங்க, கடைசி நம்பரை மாற்றி போட்டீங்க அப்படின்னு அப்படின்னு மூணாவது தடவை பண்ணியிருக்கேன்.
அந்த நம்பர் மாத்தின்னு
நான் தான் இத்தனை தடவை சொல்லிட்டேன் இல்லை, மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு.
கோவம் வரும்,
முத்துராமனுக்கு கொஞ்சம் கோபம் அதிகரிக்குது. இன்னும் சோ சொல்லியிருக்காரு, ஐயா கோச்சிக்காம ஒரு உதவி பண்ணணும், முக்கியமான செய்தி ஒன்று அவருக்கு சொல்ல வேண்டியிருக்கு, ரொம்ப அவசரம் அந்த செய்தி, உடம்பு சரியில்லாதது பற்றி. நீங்கள் ஒன்று ரெண்டு நம்பர் தானே உங்கள் நம்பர் முடியுது, ஒன்று மூணு அவர் பக்கத்து வீடு தானே, போய் கூப்பிட்டுறலாமே அப்படின்னு இருக்காரு. அப்படின்லாம் இருக்காதுங்க. ஒன்று ரெண்டு நான் இங்கே இருப்பேன், என் பக்கத்தில் இருக்கிறவர் நாலு எட்டாக கூட இருக்கலாம், ஒன்று மூணு வேற வீதியில் கூட இருக்கலாம், என் பக்கத்து வீடு யாருன்னு எனக்கு தெரியாது, ரெண்டாவது நான் இந்த நேரத்தில் போய் கூப்பிட முடியாதுங்க, யார் வீட்டு கதவையும் நான் தட்ட முடியாதுங்க அப்படின்னு ஃபோனை வச்சுட்டாராம். என்னங்க ஐயா இப்படி ஒரு அவசர உதவி கேட்டால் இப்படி சொல்கிறீங்க, போய் ஏயா உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உரைக்காதா அது.
குரலை ஏத்திட்டாரு.
ஆமாம், குறவு முத்துராமன் வந்து கோவம் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாராம். திட்டவுடனே சோ சாருக்கு சிரிப்பு வந்துருக்கு, சிரிச்சிருக்காரு. என்ன இவ்வளோ சொல்கிற சிரிச்சிட்டு இருக்கீங்க, ஏ நான் சோ பேசுகிறேன் அப்படின்னு இருக்காரு. உடனே சார் ஏன் சார் என்னை இப்படி பழி வாங்குனீங்க பாதராத்திரிக்கு அப்படின்னு கேட்டு, ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி பழி வாங்குனீங்க? சும்மா தான் எனக்கு போர் அடிச்சுது சரின்னு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு.
பொழுது போல.
பொழுது போகலன்னு ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி கழுத்து எடுக்கிறீங்க, எனக்கு தெரியாது, நீங்கள் இப்போ என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ, இதே மாதிரி அசோகனுக்கு ஒரு நாலு தடவை ஃபோன் பண்ணணும் அப்படின்னாராம். நீலு சாரை வந்து நாடக மேடையிலேயே திண்டாட வைக்கணும், திகைக்க வைக்கணும்னு முடிவு பண்ணி என்ன பண்ணார், அன்றைக்கு நாடகம் பார்க்க வந்திருந்த அசோகன் அவர்களை தனியாக கூப்பிட்டு, அசோகன் வந்து அதற்காக ஒரு பெரிய கூத்தடிச்சார். அந்த கூத்துனால தன் இமேஜ் பாதிக்கப்படுறதை பற்றி அசோகன் கவலைப்படல, அந்த அளவு நட்பு இருந்தது. நான் நினைச்சோ அயோக்கியன் அவன் அப்படி இப்படின்னு மறுபடியும் அவனை திட்ட ஆரம்பிச்சார். இப்படி சொல்லி சொல்லி ஏமாத்துவோம். அவர் பைப்பு டிசைன் டிசைனாக டிராவை திறந்தா ஒரு இருபது பைப்பு முப்பது பைக்கு இருக்கும். அதனால அவருக்கு பைப் பிடிக்கும், நண்பர்கள்லாம் பைப் வாங்கி வந்து கொடுப்பாங்க. பைப் டொபாக்கோ அலையன்ஸ் வெளியிட்ட ஒரு ஏழு எட்டு பாகங்கள் இந்து பாசமுத்திரம். லஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு புத்தக கடை, அப்பர்சாமி கோயில் தெருவில் இருக்கிற ஒரு புத்தக கடை, பழைய புத்தகங்களை தேடி எடுத்து முகத்தில் கர்ச்சிப்பை கட்டி அத்தனையும் தேடி தேடி எடுத்து அதை பல மணி நேரம் பல இது செலவிட்டு அவர் பண்ணார்.